வைத்தியசாலையில் தீ விபத்து, பலர் உயிரிழப்பு. கொலம்பியாவில் திருமண வயதை அதிகரிக்கும் மசோதா நிறைவேற்றம். போயிங் நிறுவனத்தில் இருந்து நீக்கப்படும் ஊழியர்கள். உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிப்பு. நேற்றைய தினம் ஈரான் தலைவர் அலி ஹமேனியின் ஆலோசகரான அலி லாரியானி பெய்ரூட் சென்றிருந்தார். அவரை வரவேற்றிருந்த லெபனான் பொறுப்பு பிரதமர் நஜிப் மிகாட்டி போர் நிறுத்தம் குறித்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். இந்த சந்திப்பின் போது ஐநா தீர்மானம் 1701 மேற்கோள் காட்டி போர் நிறுத்தம் குறித்து பிரதமர் நஜீப் வலியுறுத்தியுள்ளார். இந்த தீர்மானத்தின்படி தெற்கு லெபனானில் லெபனான் இராணுவம் மற்றும் ஐநா அமைதி காக்கும் படையினர் மட்டுமே செயல்பட வேண்டும் என கூறுகிறது. அதாவது ஹிஸ்புல்லா இந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என கூறுகிறது. ஆனால் இது செயல்படுத்தப்படவில்லை. எனவே தெற்கு லெபனான் பகுதியிலிருந்து ஹிஸ்புல்லா வெளியேற வேண்டும் என்றும் அதன் மூலம் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் லெபனான் அரசு கூறியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தின் யான்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த 10 சிறுவர்கள் வைத்தியசாலையில் ஏற்பட்ட தீப்பரவலால் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலையின் மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அங்கு 47 சிறுவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர்களில் 37 பேர் பாதுகாப்பான முறையில் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தீப்பரவலானது பல மணி நேரத்துக்கு பின்னர் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அத்துடன் மீட்கப்பட்ட சிறுவர்களில் பலர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. ஸ்வீடன் தலைநகர் ஸ்டாக்ஹோல்ம் விமான நிலையத்திலிருந்து அதிகாலை 12:03 மணிக்கு அமெரிக்காவின் மியாமி நகருக்கு ஸ்காண்டினேவியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமானம் புறப்பட்டது. வானில் பறந்து கொண்டிருந்த விமானம் ஐஸ்லாந்து மற்றும் கிரீன்லாந்துக்கு இடையிலுள்ள வான்பரப்பின் மீது வந்தபோது மோசமான வானிலை காரணமாக கடுமையான சிரமத்தை எதிர்கொண்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில் சுமார் 35,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் பயணிகள் தங்கள் இருக்கையில் மேல் நோக்கி தூக்கி வீசப்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. பல மணி நேரங்களாக இந்த நிலை நீடித்ததால் மேற்கொண்டு பயணத்தை தொடர முடியாமல் விமானம் மீண்டும் ஐரோப்பாவுக்கே திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
லத்தீன் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் குழந்தை திருமணங்களை ஒழிக்கும் முகாந்திரத்தில் புதிய மசோதா வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதனை பாராளுமன்றத்தில் வைத்தே அந்நாட்டு எம்பிக்கள் கோலாகலமாக கொண்டாடிய வீடியோ வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் கொலம்பியாவில் இதுவரை பெற்றோர் சம்மதத்துடன் 14 வயதிலிருந்து பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் நடைமுறை இருந்து வருகிறது. இதற்கு எதிராக கடந்த 2023ஆம் ஆண்டில் பாராளுமன்றத்தில் மசோதா ஒன்று முன்மொழியப்பட்டது. அவர்கள் சிறுமிகள், மனைவிகள் அல்ல என்ற முழக்கம் அந்நாட்டில் ஓங்கி ஒலிக்க தொடங்கியது. இந்நிலையில் இந்த மசோதா மீது தற்போது கொலம்பிய நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நிலையில் அதிக வாக்குகளுடன் மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ இதில் கையெழுத்திட்ட பின்னர் மசோதா சட்டமாக்கப்பட்டும் இதன் மூலம் பெண்களின் குறைந்தபட்ச திருமண வயது 18ஆக உயர்த்தப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் பணியாற்றி வரும் போயிங் ஊழியர்களில் 10% பேர் சுமார் 17,000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய போயிங் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி ஜனவரி மாத மத்தியில் பணிநீக்க நடவடிக்கை அமலுக்கு வரவுள்ளது. பணிநீக்க நடவடிக்கை தொடர்பாக போயிங் தலைமை செயல் அதிகாரி தனது ஊழியர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பணிநீக்க நடவடிக்கையில் தெற்கு கரோலினா மற்றும் வாஷிங்டன் ஆலைகளில் பணியாற்றி வரும் ஊழியர்கள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றனர். அதில் நாங்கள் ஏற்கனவே அறிவித்தபடி நிதி சார்ந்த திட்டங்கள் மற்றும் முக்கியமானவற்றுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு ஏற்ற வகையில் ஊழியர்கள் எண்ணிக்கையை குறைக்கும் நடவடிக்கையை தொடர்கிறோம். சந்தையில் போட்டித்தன்மையை தொடர்வதற்கும் வாடிக்கையாளர்களுக்கு நீண்டகால மதிப்புகளை வழங்குவதற்கும் இந்த நடவடிக்கை முக்கியமான ஒன்று என அவர் தெரிவித்துள்ளார். 34 மீட்டர் அகலம், 32 மீட்டர் நீளம், 5.5 மீட்டர் உயரம் கொண்ட உலகிலேயே மிகப்பெரிய பவளப்பாறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பசிபிக் கடலின் தென்கிழக்கே சாலமன் தீவு கூட்டம் அருகே இந்த பவளப்பாறை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சாலமன் தீவு கூட்டத்தில் திரிசிஸ்டர் தீவு கூட்டம் அருகே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பவளப்பாறை 300 முதல் 500 ஆண்டுகள் பழமையானது. வானில் இருந்து பார்க்கும் போதும் பவளப்பாறை தெரியும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்வில் பவளப்பாறைகள் பெரும் பங்காற்றுகின்றன. தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இந்த பவளப்பாறைகள் தற்போது ஆரோக்கியமான நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ள ஆராய்ச்சியாளர்கள், உலக வெப்பமயமாதல் இந்த பவளப்பாறைக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்பெயினில் உள்ள முதியோர் காப்பகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 பேர் உயிரிழந்தனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சரகோசா நகருக்கு சுமார் 28 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள முதியோர் காப்பகத்தில் நேற்று முன்தினம் தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த தீ விபத்தினை அடுத்து அந்த பகுதிக்கு விரைந்து வந்த தீயணைப்பு படையினர் தீயை போராடி அணைத்துள்ளனர். எனினும் இந்த விபத்தில் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். புகையால் மூச்சு திணறி அவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிகிறது. இது தவிர விபத்தில் சிக்கிய 2 பேரது உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்து இதுவரை தகவல் வெளியாகவில்லை என ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.